தற்போது தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சார உரையாற்றி வருகிறார். நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
பவுன் 26,000 50,000 முதற்கட்டமாக அறிவிச்சாங்க. மீண்டும் அம்மா ஒரு பவுன் தரும்னு சொன்னாங்க 2016. இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தேர்தல் அறிக்கையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் அறிவிச்சோம், கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல இன்றைக்கு நம்முடைய மாணவ செல்வங்கள் சிறப்பான கல்வி கிடைக்க வேண்டும். காலனி கொடுக்குறோம், சீருடை கொடுக்குறோம், பிள்ளைகளா புத்தகம் நோட்டு கொண்டு வரதுக்கு பை, பள்ளிக்கு செல்வதற்கு சைக்கிள், அறிவுபூர்வமான கல்வி கிடைப்பதற்கு மடிக்கணினி எந்த ஆட்சியில் கொடுத்தாங்க இந்தியாவில்? தமிழ்நாட்டில் தான் அம்மா கொடுத்தாங்க. தேர்தல் அறிக்கையில் என்னென்ன சொன்னமோ அத்தனையும் நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் ஏதாவது நிறைவேற்றினீங்களா சொல்லுங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, இப்பொழுது நகர பகுதியில் வசிக்கின்ற வீடு இல்லாத ஏழை குடும்பத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் அடுக்குமாடி வீடுகள் கட்டித்தரப்படும். எல்லா நகரத்தில் இருக்கிறவங்களும் கட்டித்தரப்படும். பாரத பிரதமர் அவர்கள் அங்கே அப்துல் கலாமுடைய நினைவு மன்ற திறப்புழாவுக்கு வருகின்ற பொழுது ராமநாதபுரம் நடத்த கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது நான் கோரிக்கை மனு கொடுத்தேன். தமிழ்நாட்டில் நிறைய நகரத்தில் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க வீடு இல்லாமல் இருக்கிறாங்க, அவர்களுக்கு காங்கிரீட் வீடு அடுக்குமாடி வீடு கட்டித்தரோம்னு சொன்னேன். உடனே அவர் அந்த மேடையிலே சொன்னார், தமிழ்நாட்டிற்கு எத்தனை லட்சம் வீடுகள் வேணாலும் நான் தரேன்னு சொன்னார். 3 லட்சம் வீட்டை முதல் கொடுத்துருக்காரு. அடுத்த ஆண்டு 5 லட்சம் வீடு கொடுக்குறாரு, அதுக்கு அடுத்த ஆண்டு 7 லட்சம் வீடு. இதை விட என்னங்க வேணும்? என்னென்ன சொன்னமோ அத்தனை செய்து கொண்டிருக்கின்றோம், சொல்லாதையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போல விவசாயிகள் நிறைந்த பகுதி இந்த செங்கல்பட்டு மாவட்டம். ஆகவே இன்றைக்கு இந்த செங்கல்பட்டு சுற்றி வரைக்கும் இருக்கின்ற இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நிறைய ஏரிகள் குளங்கள் இருக்கின்றன. பருவ காலங்களில் பெய்கின்ற மழை நீர் உபரியா வெளியேறுது. ஆகவே அப்படி உபரியா வெளியேறுகின்ற நீர் அங்க ஏரியிலே சேமித்து வைக்க வேண்டும் என்பதற்காக குடிமராமத்து என்ற திட்டத்தை நாங்கள் உருவாக்கி இப்பொழுது நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். ஏரிகள் குளங்கள் தூர்வாரப்படுகிறது. அதன் மூலமாக ஏரி ஆழமாகிறது. அந்த ஏரி மண் விவசாயியுடைய நிலத்திற்கு அடி உரமாகிறது. ஒன்று ஏரி ஆழமாகிறது, வண்டல் மண் விவசாயத்துடைய நிலத்திற்கு இயற்கை உரமாகிறது. இரண்டு வழியிலும் நன்மை இருக்கிறது. 3200 ஏரிகள் இதுவரையும் தூர்வாரப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு இன்றைக்கு பருவ காலங்களில் பெய்கின்ற மழை நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாகக்கூடாது. அதை பாதுகாப்பதற்காக இன்றைக்கு பருவ காலங்களில் பெய்கின்ற மழை நீர் ஓடையின் வழியாக கடலுக்கு செல்கின்றது. அதே போல நதியின் வழியாக இன்றைக்கு உபரி நீர் கடலுக்கு செல்கிறது. ஆகவே அப்படி ஓடையின் வழியாக செல்கின்ற உபரி நீர், நதியின் வழியாக செல்கின்ற உபரி நீர் எல்லா நீரையும் அங்கங்கே தடுப்பணையில் கட்டப்பட்டு அந்த தடுப்பணை மூலமாக நீரை தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்தி விவசாயத்துக்கு தேவையான நீர் கிடைக்குது, குடிநீருக்கு தேவையான நீர் கிடைக்கிறது. ஆக இப்படி நிறைய திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த மாவட்டத்திலே பாலாறு குறுக்கே 7 தடுப்பணை கட்டப்படும் என்று பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் தெரிவித்தார். இப்பொழுது 2 தடுப்பணைக்கு அனுமதி வழங்கி பணி துவங்கப்பட்டது. எஞ்சிய 5 தடுப்பணைகளும் விரைவில் கட்டுவதற்கு நம்முடைய அரசு துணை நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதேபோல 100 நாள் வேலை திட்டத்தை 200 நாளாக உயர்த்தப்படும். அதே போல இன்றைக்கு கிராமம் நிறைந்த பகுதி, இன்றைக்கு விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாய தொழிலாளர்கள் நிறைந்த பகுதி, தைப்பொங்கல் சிறப்பாக கொண்டாட என்பதற்காக தைப்பொங்கல் பரிசு 1000 ரூபாய் அனைத்து குடும்ப அட்டைதாரருக்கும் வழங்கிய அரசு அம்மாவுடைய.
அதே போல தொழிலாளி, விவசாய தொழிலாளி, நெசவு தொழிலாளி, எல்லா தொழிலாளி என்று சொன்னால் அனைத்து தொழிலாளிகளுக்கும் குடும்பத்திற்கு 2000 ரூபாய் கொடுக்கப்படும் அறிவிப்பை கொடுத்தோம். உடனடியாக திமுக தலைவர் ஸ்டாலினுடைய உத்தரவின் பேரில் திமுக வழக்கினர் RS Bharathi தேர்தல் ஆணையத்திற்கு போய் புகார் கொடுத்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு 2000 ரூபாய் கொடுக்குது, தடுத்து நிறுத்துங்க, தேர்தல் வரைக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு. யார் தடுத்து நிறுத்து? திமுக. அதனுடைய தலைவர் உத்தரவின் பேரில் தடுத்து நிறுத்திருக்காங்க. இவர்களாம் ஏழை மக்களுக்கு உதவி செய்வாங்க. ஏழைகளுக்கு கொடுக்கின்ற பணத்தை தடுத்து நிறுத்துகின்ற கட்சி இந்த மக்களுக்கு உதவி செய்வார்களா? எண்ணி பாருங்க. 1000 ரூபாய் கொடுத்தோம், அந்த 1000 ரூபாயும் போய் தடுத்து நிறுத்த பொங்கல் பரிசு.